அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. மாப்பிள்ளை வீட்டு செலவில் நடத்தப்படும் திருமணங்களில் கலந்து கொள்வதும் தவறு என்று சிலர் கூறுகிறார்களே, இதன் உண்மை விளக்கம் என்ன என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சமீப காலமாக மக்களுக்கு மத்தியில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருப்பதை பார்க்கிறோம். இது மாப்பிள்ளை வீட்டு செலவில் நடத்தப்படும் திருமணம், இது வலிமா திருமணம், எனவே நீங்கள் இதில் தாராளமாக கலந்து கொள்ளலாம் என்று சொல்லி மக்களை திருமணங்களுக்கு அழைக்கக்கூடிய ஒரு மாற்றம் சமீப காலமாக இஸ்லாமிய சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. ஏன் இந்த மாற்றம்? யார் தங்களால் இயன்ற அளவிற்கு இஸ்லாமிய அடிப்படையில் தங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அத்தகைய மக்கள் திருக்குரானுடைய நான்காவது அத்தியாயத்தின் முப்பத்தி நான்காவது வசனத்தில் சொல்லப்பட்ட கருத்தை அடிப்படையாக கொண்டு பெண் வீட்டு செலவில் நடத்தப்படும் திருமணங்களில் கலந்து கொள்ளக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். இவர்களை எப்படியாவது திருமணத்தில் பங்கெடுக்க வைக்க வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு சொல்லி அழைக்கிறார்கள். அன்பானவர்களே, திருமணத்திற்கு மணமகன்தான் செலவு செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் அந்த திருமணத்தில் கடைபிடிக்க வேண்டிய இன்னும் சில ஒழுங்குமுறைகளையும் கற்றுத்தருகிறது. நபிகளார் கற்றுக் கொடுத்த பிரார்த்தனை அங்கு ஓதப்பட வேண்டும். மார்க்கம் தடுத்த எந்த காரியமும் அங்கு நடத்தப்படக்கூடாது. இந்த அறிவுரைகளையெல்லாம் புறக்கணித்துவிட்டு வெறும் செலவை மட்டும் கருத்தில் கொண்டு நடத்தப்படக்கூடிய திருமணமாக இருந்தால் அதுவும் இஸ்லாமிய அடிப்படையில் நடத்தப்படும் திருமணமாக இருக்காது என்பதால் தான் மாப்பிள்ளை வீட்டு செலவில் நடத்தப்படும் திருமணமாக இருந்தாலும் அதில் கலந்து கொள்ளக்கூடாது என்று நாம் சொல்லி வருகிறோம். அன்பானவர்களே, திருக்குரானுடைய நான்காவது அத்தியாயத்தின் நூற்று நாற்பதாவது வசனத்தில் தீமை நடைபெறக்கூடிய சபையில் நாம் பங்கெடுத்தால் நாமும் அந்த பாவத்தில் பங்காளிகள் என்ற கருத்தில் அல்லாஹ் பேசுகிறான். மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது குறித்து பேசும் பொழுது தீமையை கையால் தடுக்க வேண்டும், அதற்கு சக்தி இல்லாவிட்டால் நாவால் கூறி தடுக்க வேண்டும், அதற்கும் இயலாவிட்டால் மனதால் வெறுத்து ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார்கள். இந்த செய்தி முஸ்லிம் எனும் நூலில் எழுபத்தி எட்டாவது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது. அன்பானவர்களே, மார்க்கத்திற்கு மாற்றமான காரியங்கள் நடைபெறக்கூடிய சபையாக இருக்குமேயானால் அதை நாம் புறக்கணிக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கட்டளையிடுகிறது. செலவு மாப்பிள்ளை வீட்டில் செய்யப்பட்டாலும் சபை மார்க்கத்திற்கு மாற்றமானதாக இருந்தால் அந்த திருமணத்திலும் கலந்து கொள்வது தவறு என்பதே சரியான கருத்து. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.